ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அன்பான மேஷராசி நேயர்களே, இந்த காணொளி தட்சிணாயன புண்ணிய காலத்தை பத்தி. ஒரு 6 மாத காலம் உத்தராயண புண்ணிய காலம், அதாவது தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை. இப்போ ஆனி மாதத்தை கடந்து இந்த குரோதி வருஷத்துல தட்சிணாயன புண்ணிய காலத்துக்குள்ள வரும். அதாவது ஆடி மாதம் 1ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் வரைக்கும். இந்த அயனம் 2, அதுல தட்சிணாயனம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில சில கோபதாபங்களை நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பவரை வெளிப்படுத்தக்கூடிய காலம். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். நமக்குள்ள இருக்கக்கூடிய பவரை வெளிப்படுத்துற ஒரு அருமையான நேரம் தட்சிணாயன புண்ணிய காலம். இயற்கையும் இந்த தட்சிணாயன காலத்துல அதோடைய பவரை வெளிப்படுத்தும். கடவுளுடைய பவரும் தெரிய வரக்கூடிய நேரம், இயற்கையுடைய பவரும் தெரிய வரக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்துல நம்மளுடைய பவரும் தெரிய வரக்கூடிய நேரம். இப்ப மேஷத்துல பிறந்திருக்கிறோம். மேஷராசியில பிறந்து இந்த 6 மாதத்தை நாம் எப்படி கடக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவு. இந்த 6 மாதம் நமக்கு ரொம்ப சௌக்கியமான காலமா, இல்ல யதார்த்தமான காலமா, இல்ல நம்ம இன்னும் கொஞ்சம் பணிந்து இருக்க வேண்டிய காலமா, இல்ல பரோபகாரமா இருக்கக்கூடிய காலமா, எப்படி இது அமைக்கிறது? ஜோதிடம் அப்படிங்கிறது எதிர்காலத்துல நாம எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு ஸ்கெட்ச் போடுறதுக்கான நல்ல வழி. இன்னும் சொல்ல போனா ஜோதிடம் எதுக்கு உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, மனிதனுடைய மனதில் இருக்கக்கூடிய இருட்டை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதற்குத்தான் ஜோதிடமே தவிர, அதனாலதான் அதுல சோதி இருக்கு, ஜோதி இல்லையா? அந்த ஜோதி, அந்த ஜோதி இடம்பெறக்கூடியதுதான் ஜோதிடம். அதே ஜோதிடம் ஒரு மனிதனை இருட்டுக்கு கொண்டு போக கூடாது, இருட்டுல கொண்டு போய் விட்டுறக்கூடாது. இருட்டுல இருக்கிறவங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரத்துக்கு தான் நம்மளுடைய வேலை.
இந்த காலகட்டம் ஒரு தர்ம யுத்த காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். தர்ம யுத்த காலம் அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஏன்னா நம்ம மனசுக்குள்ள சில பொறுமைகளை இவ்வளவு நாள் கடைபிடிச்சு வந்தோம். பொறுமைகளை மேஷராசியில பிறந்தோம், பொறுமைகளை கடைபிடிச்சோம், அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். சொல்லுவாங்கல்ல, யானை பெரிய யானை தம்மா துண்டு எறும்பு என்னென்ன ஆட்டம் போடும்னு சொல்லுவாங்க. யானைய எறும்பு எலி இதெல்லாம் நமக்கு முன்னாடி ஒரு டான்ஸ் ஆடினது, அதெல்லாம் பொறுத்துக்கிட்டோம். நம்மளும் எவ்வளவுதான் பொறுத்துக்கிட்டே இருக்க முடியும். திடீர்னு நமக்குள்ள ஒரு வினாடி தானங்க பொங்குறதுங்கிறது இல்லையா? பேரழிவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இயற்கை சீற்றங்கள் எல்லாமே ஒரு செகண்ட்ல நடக்கிறது தான். அதனாலதான் வந்து இயற்கையை வந்து யாருமே பாதகமா பயன்படுத்தக்கூடாது, இயற்கையை அழிக்கக்கூடாது. நம்ம இயற்கையை அழிக்க அழிக்க நமக்கு வந்து இயற்கை வந்து ஒரு சீற்றத்தை கண்டிப்பாக நமக்கு திருப்பி கொடுக்கும். அதால தாங்கிக்க முடியாது. இப்போ ஒரு ரூம்குள்ள இன்னைக்கு இருக்கிறோம், ஒரு ஏசி போட்டோம்னா என்ன சொல்றாங்க, ஆட்டோல ஏசியை வைங்க, ஆட்டோல வச்சா அது கூலிங்க தட்பவெப்ப நிலைகளை சரியா அது எடுத்து கொடுக்கும், தேவையான கூலிங்களை கொடுக்கும், நம்ம கரண்ட் பில்லு குறையும் சொல்றோமே. உலக வாழ்க்கை அப்படிதானே. ஒரு ரோட்ல கார்ல போயிட்டு இருக்கிறோம், நடந்து போறோம், ஒரே காங்கலா இருக்கு. அப்ப ஏன் காங்கலா இருக்குன்னா மரங்கள் இல்லை. தேவையான மரங்கள் இருந்ததுன்னா காங்கல் இருக்காதே. மழை மாதம், அதாவது வருஷத்துக்கு மும்மாறி மழை பொழியுமே. மேகம் வந்து, அதாவது வானம் கரு உண்டாவதற்கான வழியே இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. வானம் கரு உண்டாகணும் இல்ல, கருமேகம் உருவானாதானே இங்க மழை பொழியும். மேகம் அதாவது வானம் கற்பந்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனாலதான் இன்னைக்கு நம்ம ஜனன காலங்கள்ல இன்னைக்கு குழந்தை இல்லாம நிறைய பேர் தவிக்கிறோம். ஏன்னா இயற்கைக்கு முரண்பாடாக நம்மளுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. அதை பத்தில நம்ம நிறைய பேர் கேள்வி கவலையும் பட முடியாது, கவலைப்படுறதும் கிடையாது. ஏன்னா நம்ம அன்றாட வாழ்க்கை பொருளாதார பிரச்சனைகளே இதுல பெருசா இருக்கு. இதுல நான் இயற்கையை பத்திலாம் எங்கெங்க நான் பேசிக்கிட்டு இருக்கிறது? நமக்கு 2 வழி சாலை இருந்து 4 வழி சாலை, 8 வழி சாலை, நாளைக்கு 12 வழி சாலை, இன்னும் நிறைய நம்மளுடைய எக்யூப்மெண்ட் அதிகமா வளருது, ஆசைகள் அதிகமாகுது. அப்ப இயற்கைக்கு புறம்பாக நிறைய விஷயங்கள் நமக்கு நடக்குது. இப்படியே நம்மளுடைய காலங்கள் போகும் பொழுது நம்ம ஏறத்தாழ மனிதர்கள் இயற்கை கிட்ட தோத்துக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் உண்மை. இயற்கை கிட்ட தோத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படி மேஷத்துல பிறந்த நமக்கு வந்து இந்த தட்சிணாயன காலத்துல இது மாதிரி நடக்கிற சில சம்பவங்கள் நம்ம மனசுல இப்ப என்னன்னா, இயற்கையாக இந்த mesham எங்கேயோ மைனஸ் ஆனதோ, அப்படி கடந்த 6 மாசத்துல சில பேர் பேச வேண்டிய கட்டாயத்துல இறைவன் கொண்டு விட்டுட்டானோ, நம்மளை வந்து சில பேர் கொஞ்சம் இவங்களால இதெல்லாம் முடியாது அப்படின்னு நினைச்சிட்டாங்களோ, ஒரு மலையை அசைக்கிற மாதிரிங்க கடந்த காலம் நடந்தது. அப்ப இப்ப வந்து mesham இந்த நேரத்துல பொங்கறதுக்கு வாய்ப்பு இருக்கே. ஒரு மலைய அசைக்கிற அளவுக்கு பேசுறாங்க, எவ்வளவுதான் காது கொடுத்து கேட்கறது? மனிதனுடைய மனம் ஒரு அளவு தானே தாங்கும், இயற்கையே தாங்காது. இயற்கை வந்து லேட்டா ப்ரொசீட் பண்ணும், மனுஷன் அப்படி செகண்ட்ல ப்ரொசீட் பண்ணுவான் இல்லையா? அதானே உண்மை. அப்ப இந்த மேஷ ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த தட்சிணாயன காலம் கோபதாபங்களை அதிகப்படுத்துவதற்கான வழிகள் உண்டாகக்கூடிய நேரம். கோபதாபங்கள், சில பேருடைய வார்த்தைகளை நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. நிறைய நீராகாரம் சாப்பிடுங்க. பழையதுன்னு சொல்லுவாங்க தமிழ்ல, நீராகாரம், தூய தமிழ். பழைய அமுது, அதுல வந்து சாதம் கம்மியா இருக்கும், அதுல நீர் நிறைய இருக்கும். காலையில மிதமான உப்பு அதுல போட்டு, தயிர்லாம் கூட கலக்க வேண்டாம், மோர்லாம் கலக்க வேண்டாம், மிதமான உப்பு போட்டு அதுல இருந்து நீரை மட்டும் எடுக்கணும், அரிசி கிடையாது, அதுல வராது. நல்லா புழிஞ்சி அந்த அரிசியை நல்லா இது பண்ணிட்டு அந்த ஆகாரம் வயிற்றுக்கு குளுமை, உடம்புக்கு வந்து சீதோஷ நிலைகள் சரியா இருக்கும், வேடை கட்டிலாம் வராது. இந்த மேஷராசிக்காரர்கள் நீராகாரம் சாப்பிடணும், குளுமையா இருக்கணும், கூலிங் ஆயிக்கணும். அப்படியே எதுவுமே இல்லைன்னா வார்த்தையில கூல் கூல், இந்த வார்த்தை அதிகமா சொல்லணும் இல்லையா? ரஜினிகாந்த் சிவாஜி படத்துல சொல்லுவாரு, பாஸ்வேர்டு வச்சிருப்பாரு, அது மாதிரி. அப்ப மேஷராசிக்காரர்கள் தன்னை சாந்தப்படுத்தி கொள்ளக்கூடிய இடமும் தட்சிணாயன காலம். சரி, சாந்தப்படுத்திக்கிட்டா என்னங்க அர்த்தம் அப்படின்னா, சில பேர் பேசக்கூடிய வார்த்தைகளை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும், ஏற்றுக்கொண்டு அதற்கு செயலால பதில் கொடுக்க முடியும். இந்த தட்சிணாயன காலத்துல ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை நம்ம ஆவேசமாக செயல்பட வேண்டாம், ரொம்ப புத்தியை கொண்டு அதிகமா செயல்பட வேண்டும். மேஷராசிக்காரங்க ஒரு வினாடியில ஒருத்தவங்களை எரிக்கணும்னா எரிச்சிட்டு போயிடலாம், ஒருத்தவங்களை துவம்சம் பண்ணணும்னா துவம்சம் பண்ணிட்டு போயிடலாம், அவங்களுக்கு அந்த பவர் உண்டு.
அதுதான் mesham, அதுதான் mesham. நீங்க பார்த்திருக்கீங்களா மேஷத்தோட பவர் எப்படின்னா, அதுவும் சூரியன் உச்சம் பெற்றிருக்கிற ராசி, செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிற ராசி, அவங்களுடைய பார்வையை எரிச்சிடும். அவங்க பார்த்தாங்கன்னா மறுபார்வை பார்க்க முடியாது. உங்க வீட்டுல மேஷராசி யாராவது இருக்காங்களா? மேஷராசிக்காரவங்க நீங்க பாருங்க, நீங்க பார்த்தீங்கன்னா மறுபார்வை எதிராளி பார்க்க முடியாது. நீங்க அமைதியா பார்த்தாலும் அது ஆக்ரோஷமா இருக்கும், ஆனந்தமா பார்த்தாலும் ஆக்ரோஷமா இருக்கும், ஒரு பயம் இருக்கும் மத்தவங்களுக்கு. mesham, இதுதான் mesham, இது தன்னுடைய அதோட தன்மை. அப்படிப்பட்ட மேஷத்தையே இந்த தட்சிணாயன காலம் வந்து காம்படுத்துதுன்னா, அப்ப எதிராளிகள் நமக்கு வந்து சதி செய்யறாங்களா? சதி செய்யல. அவங்கள கொஞ்சம் இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், வளர விட்டுட்டோம். இந்த சொல்லுவாங்க சில்லு வண்டெல்லாம் வளர விட்டுட்டாங்க அப்படின்னு. அதுதான் இப்ப உள்ள நேரம். அது நம்மளை என்ன பண்ணும், இந்த 6 மாசத்துல நம்மளை இன்னும் கொஞ்சம் கோபப்படுத்தும், உஷ்ணத்துக்கு ஆளாகுவோம். இதை முதல்ல தவிர்க்கிறதுக்கு நம்ம மனசுக்குள்ள ஒரு காம் டைம், நிறைய காயத்ரி மந்திரம் நிறைய சொல்லிட்டு வாங்க. அந்த காயத்ரி மந்திரம் உங்களுக்கு பெரிய அனுகிரகத்தை கொடுக்கும். இந்த தட்சிணாயன காலம் உங்களுக்கு நல்ல மனநிலையை கொடுக்கும். அதான் நீராகாரம் சாப்பிட சொன்னேன். சந்தனம் நிறைய இட்டுங்க, உங்க உடம்புல சந்தனம் இருக்கணும். சந்தனம், தூய சந்தனம் இட இட இந்த மேஷராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஆனந்தத்துக்குள்ள போவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல 1க்கு 2 தடவை நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி செய்யுங்க, சக்சஸ் பண்ண முடியும். இந்த 6 மாத காலத்துல கடன் சுமையை அதிகரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. அதை நான் சொன்னேன், சில பேர் வாயினால வார்த்தையினால கோவப்படுத்துவான். சில பேர் என்ன பண்ணுவான், மேஷராசியை பத்தி உன்னால இதெல்லாம் முடியாது, நீ இதுக்கெல்லாம் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு நம்மளை ஏத்தி விடுவான். நம்ம என்ன பண்ணுவோம், இவன் என்ன சொல்றது, நம்ம என்ன முடியாமாலா, வாங்கியா 1 லட்சம் கடன் வாங்கியா, ஒரு 2 லட்சம் கடன் வாங்கியா, இந்த கடன் அங்க வாங்கு, இங்க வாங்கு, இந்த பேங்குக்கு போடு, எல்லா கடனை வாங்கி யாருக்கோ ஒருத்தனுக்காக நம்ம வாழ்க்கையை அடகு வைக்க வேண்டிய நேரம். வைக்கலாமா? வைக்க கூடாது. அவன் பேசிட்டு போறான். மார்கழி மாசத்துல உள்ள டேப் ரெக்கார்டு மாதிரி, மார்கழி மாசத்துல எல்லாம் கோயில்ல டேப் ரெக்கார்டு என்ன பண்ணுவாங்க, காலையில 4 மணிக்கு போட்டு 6 மணிக்கு ஆஃப் பண்ணிவிடுவாங்க, அவ்வளவுதான். 10 மணிக்கு ஓடிடுது. அது மாதிரி அவன் பேசிட்டு போறான். அவனை நம்ம ஓவர்டேக் பண்ணக்கூடாது. அதுல நட்டம் நமக்கு வரும். தீபாவளி வருது, கார்த்திகை பொங்கல், அது முன்னாடி வேற பொங்கல் வரும். பொங்கல் வந்து தை மாசம் ஆரம்பிக்குது, மார்கழி கடைசியில பொங்கலுக்கான ஆயத்த பணிகள், இடையில தீபாவளி, கிருத்திகை, இந்த பக்கம் ஆவணி ஆகட்டும், புரட்டாசி மாசம், நவராத்திரி, ஊர்ல பொது காரியங்கள்லாம் நடக்கும், எல்லாத்துக்கும் செலவு பண்ற மாதிரி இருக்கும். பொது வாழ்க்கையில உள்ளவங்க தான் மேஷம். பொது வாழ்க்கையில உள்ளவங்க பொதுவானவங்க. அப்படிப்பட்ட இந்த மேஷத்துக்கு இப்ப யாராவது ஏத்தி விட்டானா வேற வழி இல்லாம சிக்கிப்போம். இருக்கிற இடம் தெரியாம நான் வந்து போகணும். இதுதான் தட்சிணாயன காலம். இது நான் இந்த பதிவு உங்களுக்கு இதை நீங்க இப்படி இப்படி நினைச்சிட்டு போகலாம். இல்ல, உங்களை யாரோ ஒருத்தவங்க கடன்காரனாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, உங்களை தீண்டி விடுவாங்க, உங்களை தீய உங்க மனசை நினைக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. வீட்டுல உள்ளவங்க அதை செய்யலாம், வெளியில உள்ளவங்க செய்யலாம். நாம என்ன பண்ணணும்? காமா இருக்கணும். நெருப்பு பத்திக்கிட்டுனா கஷ்டம் இல்ல. சின்ன விளக்கு எரிஞ்சா அழகுங்க, வீடு பத்திக்கிட்டா அந்த நெருப்பு எடுத்து கையெடுத்து கும்பிட முடியுமா? சொக்கப்பானை கொளுத்துவாங்க கார்த்திகையில, கையெடுத்து கும்பிடுவோம். வீடு பத்தி எரிஞ்சா காலை கையெடுத்து கும்பிட முடியுமா? இதுவும் தீ தான், அதுவும் தீ தான். எம்.ஆர். ராதா ஒரு படத்துல சொல்லுவாரு. உமா எம்.ஆர். ராதா ஒரு படத்துல சொல்லுவார்ல, திருவண்ணாமலையில எரிஞ்சா கையெடுத்து கும்பிடுறீங்க, வீடு பத்தி எரிஞ்சா கையெடுத்து கும்பிடுவீங்களாடா அப்படின்னுவாரு. ஒரு படம் இருக்கு இல்லையா? அப்ப என்ன காரணம்? அனல், தீபம் எல்லாம் ஒரு இடமா, ஒளி ஒரு இடம்தான், ஆனா இருக்கிற இடம் இருக்கு. மனிதன் நல்லவன் கெட்டவன் இருக்கான். எல்லா மனிதனும், நீங்க ஐஏஎஸ் இருக்கலாம், ஐபிஎஸ் இருக்கலாம், பெரிய அரசியல்வாதியா இருக்கலாம், நல்ல மனுஷனா இருக்கலாம், இருக்கிற இடம்னு ஒண்ணு இருக்கும். இடத்தை தாண்டி இருந்தா அந்த இடம் அவங்களுக்கு மரியாதை இல்லாம போயிடும். இதான உண்மை. இயற்கையும் அதான், இயற்கையும் அதான். அப்ப மேஷ ராசிக்காரர்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். இந்த பதிவோட நோக்கம் என்னன்னா, நான் தான் சொன்னேன், உங்க மனதில் இருக்கக்கூடிய இருட்டு, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருட்டு வெளியிலே வரணும். உங்க வீட்டுல வெளிச்சம் வர்றதுக்கு நாங்க முயற்சி பண்றோம். இந்த பதிவு தட்சிணாயன காலம், இந்த 6 மாதம் தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட வேண்டாம். நம்மளை யாராவது உசுப்பேத்தி விட்டு சிரமப்படுத்த நினைப்பாங்க, அதுக்குள்ள ஆளாக வேண்டாம். கடன் அதிகமா வாங்க வேண்டாம். பொது காரியங்களில் ஈடுபடும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். கணக்கு வழக்குகள் சில பேர் பார்க்க வேண்டிய கட்டாயம் வரும், அவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இதுதான் மேஷத்துக்கான நேரம். அப்ப கவன நேரம் தான் தட்சிணாயன காலம். சரிங்க, இந்த காலகட்டத்துல எங்களுக்கு எந்த கடவுள் உதவி பண்ணுவாரு? நாங்க யாரை வழிபாடு பண்றது? என்னைக்குமே முருகபெருமான் தான் மேஷத்தை பொறுத்த வரைக்கும். சுப்பிரமணிய சுவாமி ஆலயம் எங்கெல்லாம் இருக்கோ போய் வழிபாடு பண்ணுங்க.
அதாவது அம்பகரத்தூர்னு சொல்லுவாங்க, அது பக்கத்துல கந்தன்குடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காரைக்கால் மாவட்டத்தை தாண்டி தமிழ்நாடோட எல்லை, பாண்டிச்சேரி வந்து புதுச்சேரி மாநிலம், காரைக்கால் மாவட்டம், தமிழ்நாடோட எல்லை அந்த இடத்துல கந்தன்குடின்னு இருக்கு. அந்த ஊர்ல முருகன் இருக்கார். முடிஞ்சதுன்னா வழிபாடு பண்ணுங்க மேஷராசிக்காரர்களே. எண்கண் திருவாரூருக்கு பக்கத்துல எண்கண்ல முருகபெருமான வழிபாடு பண்ணுங்க மேஷராசிக்காரர்கள். அதுவும் செவ்வாய்க்கிழமையில வழிபாடு பண்ணுங்க. பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு சென்று பாருங்க. இந்த 6 மாத கால வழிபாடு முருகனை எந்த அளவுக்கு வழிபாடு பண்றோமோ, அசுரனை வதம் செய்த முருகபெருமான் நம் மனதுக்குள்ள கோபத்தை உண்டு பண்ணாம குறைப்பாரு. முடிஞ்சதுன்னா இந்த 6 மாசத்துல இடையில வரக்கூடிய ஐப்பசி மாசம் சஷ்டி விரதத்தை கண்டிப்பா அனுசரிக்கணும் மேஷராசி. நிச்சயமாக உங்களுடைய அகம் குளிரும், ஆனந்தம் பெருகும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உப்பு இல்லாம சாப்பிடுங்க மேஷராசிக்காரர்களே. பல பேர் நம்மளை துன்புறுத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் கீழே விழுந்துடணும்னு நினைக்கிறாங்க, ஏதாவது ஒரு விதத்துல நீங்க ஸ்லிப் ஆகணும்னு நினைக்கிறாங்க. இல்ல, இந்த காலகட்டத்துல நீங்க புது வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணக்கூடிய நேரம், சுப காரியங்கள் நடக்கக்கூடிய நேரம், இது எல்லாம் 1க்கு 2 தடவை பிளான் பண்ணி நீங்க இப்ப வெல்ல செட்டில்ட் ஆகிற நேரம். நீங்க இப்பதான் ஒரு லெவலுக்கு வரீங்க. உலக அளவுல இப்பதான் நம்மளுடைய கௌரவத்தை காப்பாற்றணுங்கிற எண்ணத்தோட உங்க பேக்ரவுண்டை நீங்க உயர்த்தி உங்களுக்குன்னு ஒரு பேக்ரவுண்டை ஏற்படுத்திக்கிட்டு ஒரு ஸ்தானத்தை பிடிக்கிறீங்க. இந்த நேரத்துல நிறைய பேர் நம்மளை கீழே இறக்க பாக்குறாங்க, அவங்களுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. தட்சிணாயன காலம் நம்ம வாழ்க்கையில நம்ம மனசுக்குள்ள எந்த தட்சணம் குடிகொள்வதற்கு இடம் கொடுக்காம அங்க ஈசன் குடிகொள்வதற்கு அனுமதி கொடுங்க. ஈசன் மற்றவர்களை எரித்து விடுவான், அழிக்க நினைப்பவர்களை எரித்து விடுவான். இந்த நம்பிக்கையோட முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லதே நடக்கும். 6 மாதம் மிக அருமையாக இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சிவஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். யூடியூபை மட்டும் இல்லாம Instagram, Facebook page, WhatsApp channel, ஸ்பாட்டிஃபைலையும் உங்களுக்காக உங்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பதிவிட்டுட்டு வரோம். தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. வரும் வாரங்கள்ல நேரடி லைவ், அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்க இப்ப கான்டாக்ட் பண்ண போறோம். அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நல்லதே நடக்கும்.